சினிமாவில் எப்படி வேணாலும் நடிக்கலாம். மக்களுக்காக தலைவர் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டியது தம்பி Vijay உடைய ஒரு கடமை. அதாவது ஆடலாம், தியேட்டரில் ஆடலாம், அது வேற விஷயம். ஆனால் ஒரு கட்சி தலைவராக இருந்துட்டு கட்சியுடைய ஆண்டு விழாவில் ஆடுறது தான் உங்களுடைய கொள்கை அப்படின்னா இவங்கெல்லாம் நாளைக்கு மக்களுக்காக என்ன செய்ய முடியும்? இவங்களால எதையுமே இவங்களால நல்லது செய்ய முடியாது. ஒரு கூட்டத்தை கூட்டலாம், அவ்வளோதான். எல்லாரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆக முடியாது.
இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி பலமடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு உங்க தரப்புல சொல்றீங்க.
ஆமாம்,
நான் எதிர்கட்சியில இன்னைக்கு கூட இந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி கூட சொல்லியிருக்காரு, ஆஹ் போட்டி அப்படிங்கிறது திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் இருக்கும், அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போகும் அந்த கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க தொடர்ச்சியா. இது சாத்தியம்.
நானும் தொட நானும் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கேன். நான் வந்து கூட்டணிலாம் வர்றதுக்கு முன்னாடியே மதிப்புக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள், ம மதிப்புக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவர்களெல்லாம் வருவதற்கு முன்னாடியே மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் சொன்னாங்க, நாங்கள் இரநூறுக்கு மேலே ஜெயிப்போம் அப்படின்னு. நான் நான் இப்போ மீடியாவில் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நாங்கள் தான் இரநூறுக்கு மேலே ஜெயிப்போம். இன்றைக்கி கருத்து கணிப்பெல்லாம் இன்றைக்கி ஒரு டிவியில் மற்றெல்லாம் தனியார் கருத்து கணிப்பெல்லாம் வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூற்றி எண்பது இடங்கள் என்டிஏ கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அவங்க வந்து இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில் அவங்களே அமைச்சர் பதவி கேட்கறதாகவும், இன்னும் மதிப்புக்குரிய கனிமொழி, மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்கள்லாம் டெல்லியில் பேச்சுவார்த்தை நடத்திட்டு, ஏன் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க? கூட்டணி இருந்து அவங்க பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இப்போ நாங்கள் எந்த பேச்சுவார்த்தை நடத்தினாலும் கூட்டணியில் இருக்கிறோம். இப்போ போய் சகோதரி கனிமொழி போய் அவங்க டெல்லியில் போய் ராகுல் காந்தி சந்திச்சு பேச வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? அப்போ அவங்களுக்குள்ள குழப்பம் இருக்கிறது உண்மையாக இருக்கா இல்லையா?
தமிழகத்துக்கான மத்திய அரசுடைய நிதி ஒதுக்கீட்டை தமிழக அரசு சரியாக கொண்டு மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில்லை. குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கிய எட்டாயிரம் கோடி ரூபாயை தமிழக அரசு அவர்களுக்கு சென்று சேர்க்கவில்லை என்று என்டிஏ கூட்டணிக்கு தலைமை வகிக்கக்கூடிய பழனிசாமி இந்த கோரிக்கை இன்னைக்கு வந்து குற்றச்சாட்டு இருக்கிறார். இந்த குற்றச்சாட்டை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, உண்மைதான். அதாவது ஆதிதிராவிட மக்களுக்காக மத்திய அரசு கொடுத்த பணத்தை இன்னைக்கு தமிழக அரசு திருப்பி அனுப்பியிருக்காங்க. அது நிர்வாக திறமையின்மையா? ஏன் செலவழிக்கலை? அல்லது ஆதிதிராவிட மக்களுக்கு மத்திய அரசு கொடுத்த பணத்தை செலவு பண்ண விருப்பம் இல்லையா? இதெல்லாம் தான் எங்களுடைய கேள்வி. ஆதிதிராவிட மக்களை ஏன் தமிழக அரசு புறக்கணிக்கிறது? மத்திய அரசு கொடுத்துவிட்ட முழு தொகையை ஏன் செலவழிக்கவில்லை?
இந்த ஆளுநர் இந்த துணைவேந்தர் நியமன விவகாரத்துல இன்னைக்கு ஒரு உச்சநீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்காங்க. அதாவது முதல்வர்களே ஆளுநர் துணைவேந்தர் நியமிக்கலாம் அப்படின்னு எதிர்த்த சட்டத்தை வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க. இது பத்தி உங்க கருத்து?
அதாவது கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. என்ன தீர்மானம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஆளுநருக்குத்தான் அதிக அதிகாரம் வேண்டும், கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது கொண்டு வந்தாங்க, ஆளுநருக்கு தான் அதிக அதிகாரம் வேண்டும்னு கொண்டு வந்தாங்க. அதுபோல் நம்மளுடைய முதலமைச்சர் என்ன இப்போ சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க, ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் இருக்கக்கூடாது. அப்போ இவங்களுக்கு வேணும்னா ஒரு ஒரு வார்த்தையும் வேண்டாம் அப்படின்னா ஒரு செயலும். ஆக இவர்களுக்குள்ள ஒரு முரண்பாடு உள்ள கொள்கை தான் இன்னைக்கு திமுக கடைபிடிச்சிருக்காங்க. ஆனால் ஆளுநருக்கு உள்ள கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ் என்ன இருக்கோ அது இருக்கத்தான் வேணும். ஆளுநரே இல்லாத மாநிலம் இருக்க முடியாது. என்றைக்குமே திமுக ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா மாநில சுயாட்சி, ஆளுநர் வேண்டாம் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அப்படிலாம் ஒரு நாட்டில் இருக்க முடியாது. கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ் வேணும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.